Next poll deciding match Kannampatti versus Vilapatti. Kannampatti toss win பண்ணி பவுலிங் சூஸ் பண்ணிட்டாங்க. இந்த மேட்சுக்கு ஆறு ஓவரு, ரெண்டு ஓவர் பவர் பிளே, நாலு பவுலர் யூஸ் பண்ணணும். விழாப்பட்டிக்கு ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக முகில் மற்றும் சதீஷ் வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண மாரி, ஸ்ட்ரைக்கில் Mugil. First over first one உடச்சு வந்துச்சு. லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி சூப்பராக போட்டிருக்காரு. Dot ball. Next one again low கிப்டா சூப்பராக போட்டிருக்காருங்க. பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணுறாரு மாரி. நெக்ஸ்ட் ஒன் திருப்பிட்டாருங்க. சான்ஸ் ஃபார் போய் விழுந்துருச்சு. மிகப்பெரிய ஆறு. முகில் பதிவு பண்ணுற முதல் ஆறு இது.
Next one திருப்பிட்டாருங்க. Chance four.
Next one ஒரு ஃபுல் டாஸ் பால் திருப்பிட்டாருங்க. நல்ல சேவிங்க. இங்கே ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்த சதீஷ் ஆன் ஸ்ட்ரைக். சூப்பராக அடிச்சாருங்க. இங்கே சான்ஸ் ஃபார் ஆஃப் சைடில் போயிருச்சுங்க. மிகப்பெரிய ஆறு. சந்திச்ச முதல் பாலே ஒரு ஆறை கொண்டு வர்றாரு சதீஷ். நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெம் லைனில் காலில் தான் பட்டிருக்கு. சான்ஸ் ஃபார் நல்ல சேவ். இங்கே இங்கே ஒரு ரன் மட்டும். ஃபர்ஸ்ட் ஓவருக்கு பதினாலு ரன் அடிச்சிருக்காங்க விழாப்பட்டி. செகண்ட் ஓவர் போட ரவி, ஸ்ட்ரைக்கில் சதீஷ். ஃபர்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்தில் திருப்பி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் அங்கே ஃபீல்டர் நல்ல சேவ். இங்கே ஒன்று ரெண்டாக மாற்றுறாங்களாண்ணா மாற்றிட்டாங்க. ரெண்டு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் ஒரு லோ ஃபுல் டாஸ். தரையோட தரையாக பவுலரே கலெக்ட் பண்ணிட்டாரு. Dot ball. இந்த ஓவருக்கான முதல் டாட் பாலை பதிவு பண்ணுறாரு Ravi. Next one straight to straight அடிச்சிருக்காரு. Chance for one bounce, two bounce, boundary போயிருச்சுங்க. ஆறத்தோட வந்து ஃபோரும் அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு இங்கே சதீஷ். நெக்ஸ்ட் ஒன் உடம்புல தான் பட்டிருக்கு, உடச்சி வந்தது. கீப்பரே கலெக்ட் பண்ணிட்டாரு. Dot ball. ரெண்டாவது டாட் பாலை பதிவு பண்ணுறாரு ரவி. நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்தில் தரையோட தரையா ஒரு ரன் ஓட்டாங்க. ரெண்டாவது ரனுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா ரெண்டாவது ரன் புஷ் பண்ணி பார்க்குறாங்க. ரெண்டு ரன் ஓடிட்டாங்க. ரெண்டு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்தில் இதுவும் லாங் ஆனில் போய்கிட்டு இருக்கு. நல்ல சேவ் இங்கே. இங்கே ஒன்று ரெண்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா ஓடி வந்துட்டாங்க. நல்ல ரன்னிங் இங்கே சதீஷ். ரெண்டு ஓவருக்கு இருபத்தி நாலு ரன் அடிச்சிருக்காங்க விழாப்பட்டி. ஒரு நல்ல ஸ்டார்ட் அப்னே சொல்லலாம்.
மூணாவது ஒரு போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட மாதிரி மாரியோட ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்ட்ரைக்கில் முகில் திருப்பி விட்டுருக்காரு. இங்கே மிஸ் பண்ணிட்டாருங்க. பவுண்டரி போயிருமான்னு பார்த்தா இங்கே ஒரு ஃபீல்டர் விரட்டி வந்திருக்காரு. விரட்டி வந்து ஸ்டாப் பண்ணிட்டாரு. கண்டிப்பாக இங்கே ஒன்று ரெண்டு ரெண்டு ரன் ஓடி வந்துட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்தில் வளைச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபோர் அங்கே நல்ல சேவ். இங்கே ஒன்று ரெண்டு கண்டிப்பாக புஷ் பண்ணுவாங்க. ரெண்டு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்தில் இதை அடிச்சிட்டாருங்க தெளிவாக. சான்ஸ் ஃபோர் போயிடுச்சுங்க. மிகப்பெரிய ஆறு முகில் பதிவு பண்ணுற ரெண்டாவது ஆறு இது. சூப்பராக அடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் விலைக்கு வந்திருக்கு. கண்டிப்பாக ஒயிட் கொடுத்துருவாங்க இங்கே. White ball. Next one ஒரு ஃபுல் டாஸ் பால் திருப்பி இருக்காருங்க. சான்ஸ் ஃபார் போயிருச்சு இங்கே பவுண்டரி. ஆறை தொடர்ந்து பவுண்டரி பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாரு இங்கே முகில். நெக்ஸ்ட் ஒன் இதையும் திருப்பி இருக்காரு. சான்ஸ் ஃபார் அங்கே ஒரு ஃபீல்டர் நல்ல சேவ். இங்கே ஒன்று ரெண்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா ஒரு ரன் மட்டும்தாங்க. நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்தில் ஆஃப் சைடில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் அங்கே ஒரு ஃபீல்டர் விரட்டி வந்து கலெக்ட் பண்ணிட்டாருங்க. இங்கே ஒரு ரன் மட்டும்தான். மூணு ஓவருக்கு நாற்பத்தி ஒரு ரன் அடிச்சிருக்காங்க இங்கே விழாப்பட்டி. நாலாவது ஓவர் போட ரவி வந்திருக்காரு. ரவியோட ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்ட்ரைக்கில் சதீஷ். யாக்கிங் லென்த்தில் ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரெயிட் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருமா? போயிருச்சுங்க பவுண்டரி. ஸோ அடுத்த பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு இங்கே சதீஷ். ரவியோட நெக்ஸ்ட் ஒன் ஒட்டச்சு வந்துச்சு. இதை திருப்பி இருக்காருங்க. சான்ஸ் ஃபார் அங்கே நல்ல சேவ். இங்கே ரெண்டு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்தில் ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரெயிட்டு பவுண்டரி போயிருமா? போயிருச்சுங்க. அகெயின் ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு இங்கே Satish. Next one again yorking லென்த்தில் பவுலரே கலெக்ட் பண்ணிட்டாருன்னு பார்த்தா அவரை தாண்டி போயிருச்சுங்க கண்டிப்பாக. இங்கே ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் முகிலான் ஸ்ட்ரைக். சூப்பராக போட்டிருக்காருங்க. லோ கெப்டா கனெக்ட் பண்ண முடியல. Dot ball. Next one அதே மாதிரி போட்டிருக்காருங்க. லோ கெப்டா இதுவும் கனெக்ட் பண்ண முடியல. Dot ball. Back to back ரெண்டு டாட் பால் பதிவு பண்ணுறாரு ரவி. நாலு ஓவருக்கு ஐம்பத்தி ரெண்டு ரன் அடிச்சிருக்காங்க விழாப்பட்டி. அஞ்சாவது ஓவர் போட சக்தி. சக்தியோட ஃபர்ஸ்ட் ஒன் அடிச்சுட்டாருங்க இங்கே. சான்ஸ் ஃபார் நல்லா செய்வாங்க. இங்கே ஒரு ரன் மட்டும். சக்தியோட நெக்ஸ்ட் ஒன் முகிலான் ஸ்ட்ரைக். சூப்பராக போட்டிருக்காருங்க. யாக்கிங் லென்த்தில் பாக்ஸ் டு பாக்ஸ் தெளிவாக போட்டிருக்காரு. Dot ball. Next one விலைக்கு வந்துச்சு. தெளிவாக மீட் ஆகலை. லாங் ஆனில் போய்கிட்டு இருக்கு உருண்டு. அங்கே நல்ல சேவ். இங்கே ஒன்று ரெண்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா ஓவர் த்ரோ மூலியமாக ரெண்டு ரன் ஓடிட்டாங்க அசால்ட்டா. ரெண்டு ரன் மட்டும்.
Next one விலகி வந்துச்சு, ஃபுல் டாஸ் பால், இதை கனெக்ட் பண்ணிட்டாருங்க. சான்ஸ் ஃபோர் போயிருச்சு. மிகப்பெரிய ஆறு. முகில் பதிவு பண்ணுற மூணாவது ஆறு இது. சூப்பராக அடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் டாப் வச்சு தான் இருக்கு. கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா நல்ல டேக்கன். ஸோ நல்லா ஆடிட்டு இருந்த பேட்ஸ்மேன் முகில் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. இருந்த வரைக்கும் ரெஸ்பான்சிபிளாக ஆடி கொடுத்துருந்தாரு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா Mani. Fifth over last one ball. Yorking லென்த்தில் தரையோட தரையாக போயிருக்கு. நல்ல சேவைங்க. இங்கே ஒன்று ரெண்டாக கண்டிப்பாக மாற்றிட்டாங்க. ஸோ ரெண்டு ரன் மட்டும். அஞ்சு ஓவருக்கு அறுபத்தி மூணு ரன் அடிச்சிருக்காங்க இங்கே விழாப்பட்டி. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட பாலா. ஸ்ட்ரைக்கில் ச சதீஷ். ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சி வந்திருக்கு. பவுலரே கலெக்ட் பண்ணிட்டாரு. டாட் பால். ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாரு இங்கே பாலா. செகண்ட் ஒன் யாக்கிங் லென்த்தில் இதையும் பவுலரே கலெக்ட் பண்ணிட்டாருங்க. அங்கே ரெண்டு அவுட்டாவும் மாற்றிட்டாரு. ஸோ எந்த பந்தையுமே சந்திக்காம, சாரிங்க, இங்கே சக்தி சதீஷோட விக்கெட் தான் இங்கே பறி போயிருக்கு. இருந்த வரைக்கும் அவரும் ரெஸ்ப ரெஸ்பான்சிபிளாக ஆடி கொடுத்துருந்தாருங்க. நெக்ஸ்ட் ஒன் உடச்சி வந்துச்சு, இதே திருப்பிட்டாருங்க. சான்ஸ் ஃபார் நல்லா செய்வாங்க இங்கே. ஸோ ஒன்று ரெண்டாக இங்கே மாற்றிட்டாங்க. ரெண்டு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் உடச்சி வந்துச்சு, தூக்கி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் நல்ல டேக்கன் அங்கே தமிழினியன் பேட்ஸ்மேன். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே முரளி வந்திருக்காரு. பாலாவோட நெக்ஸ்ட் ஒன் விலகி வந்துச்சு, இதுவும் டாப் வச்சு தாங்க இருக்கு. கேட்சுக்கான வாய்ப்பா, நல்ல டேக்கன் இங்கே சூப்பராக பிடிச்சிருக்காரு. ஸோ எந்த பந்துமே சந்திக்காம முரளியோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே சரவணன் வந்திருக்காரு. பாலாவோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சி வந்துச்சு, கனெக்ட் பண்ண முடியல. Dot ball. ஆறு ஓவருக்கு அறுபத்தஞ்சு அறுபத்தஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க இங்கே விழாப்பட்டி. அறுபத்தி ஆறு டார்கெட் ஃபார் கண்ணாம்பட்டி. ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் சக்தி, நான் ஸ்ட்ரைக்கில் மாறி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Sathish. First over first one Sakthi and strike. Yorking லென்த்தில் காலுக்குள்ளே தரையோட தரையாக போகுது. நல்ல செய்வாங்க. இங்கே ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சிட்டுக்கான ட்ரை படலைங்க, தெளிவாக போட்டிருக்காரு. திருமணத்தை பார்த்து dot ball. Next one yorking லென்த்தில் இதுவும் தரையோட தரையாக போகுது. அங்கே ஒரு ஃபீல்டர் நல்லா செய்வாங்க. இங்கே ஒன்று ரெண்டு கண்டிப்பாக வந்துடுவாங்க. ஸோ ரெண்டு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் மாரியான் ஸ்ட்ரைக் விலகி வந்துச்சு, திருப்பி விட்டுருக்காருங்க. சான்ஸ் ஃபார் அங்கே ஃபீல்டர் உட்காந்து நல்லா சூப்பராக எடுத்திருக்காரு. இங்கே ஒன்று ரெண்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா ரெண்டு ரன் ஓடிட்டாங்கங்க. ஸோ நல்லா ரன்னிங். நெக்ஸ்ட் ஒன் உடச்சி வந்துச்சு எஜ்ஜில் பின்னாடி தான் வந்திருக்கு. நல்லா சேவிங்க. இங்கே ஒரு ரன் மட்டும் தான் ஓடுவாங்க. நெக்ஸ்ட் ஒன் ஒரு full toss ball straight to straight connect பண்ணியிருக்காரு. Chance for one bounce, two bounce, boundary போயிடுச்சுங்க இங்கே. ஸோ முதல் நாளை பதிவு பண்ணுறாரு சக்தி. ஃபர்ஸ்ட் ஓவருக்கு பத்து ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் போட சரவணன் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் மாறி. செகண்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சி வந்துச்சு. இதை அடிச்சுட்டாருங்க. சான்ஸ் ஃபார் போயிருச்சுங்க. மிகப்பெரிய ஆறு. சூப்பராக அடிச்சிருக்காரு இங்கே மாறி.
இருக்க பால போடுனே.
ஃபர்ஸ்ட் பாலே இங்கே பவுலரை வார்ம் welcome பண்ணுறாரு மாரி. நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை. சூப்பராக கனெக்ட் பண்ணியிருக்காருங்க. சான்ஸ் ஃபார் போயிருமா பவுண்டரி இங்கே? கண்டிப்பாக போயிடுன்னு நினைக்கிறேன். போயிருச்சுங்க. போன பால் ஆறு, இந்த பால் நாலுன்னு ரெண்டே பால்ல இங்கே பத்து ரன்னை கொண்டு வந்துட்டாரு மாரி. நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை. ஸ்டிக்லேயே பட்டுருச்சுங்க. இங்கே பேட்டில் பட்டு இன்சைட் எட்ஜில் ஸ்டிக்ல பட்டுருச்சு. ஸோ அவரோட விக்கெட் எடுத்து கொடுக்குறாரு இங்கே சரவணன். மாரியோட விக்கெட் இங்கே பறி போகுது. அவர் இருந்த வரைக்கும் ஒரு நல்ல குட்டி கேம்பியோ பண்ணி கொடுத்துருந்தாரு இங்கே. நெக்ஸ்ட் பேட்ஸ்மனா ரவி வந்திருக்காரு. சரவணனோட நெக்ஸ்ட் ஒன் தூக்கி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா நல்லா டேக்குங்க. ஒரு யங்ஸ்டர் இங்கே சூப்பராக பிடிச்சிருக்காரு. இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. சந்திச்சு முதல் பாலே விக்கெட் எழுந்து வெளில போறாரு இங்கே ரவி. நெக்ஸ்ட் பேட்ஸ்மனா சிங்கராஜ் வந்திருக்காரு. சரவணனோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. தெளிவாக போட்டிருக்காரு. Dot ball. Next one low கெப்டா சூப்பராக போட்டிருக்காரு. கனெக்ட் பண்ண முடியல. Dot ball. Back to back ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணுறாரு இங்கே சரவணன். ரெண்டு ஓவருக்கு இருபது ரன் அடிச்சிருக்காங்க. ஓவருக்கு பத்து ரன் ரேட்டில் எடுத்துகிட்டு போகிறாங்க இங்கே மேட்சை. தேர்ட் ஓவர் போட சதீஷ் வந்திருக்காரு இங்கே. ஸ்ட்ரைக்கில் சக்தி. சதீஷோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காங்க. பாக்ஸ் டு பாக்ஸ் தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பால். ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாரு இங்கே சதீஷ். சதீஷோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை. திரும்பினதை பார்த்து தெளிவாக போட்டிருக்காருங்க. டாட் பால். அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணுறாரு இங்கே சதீஷ். சதீஷோட நெக்ஸ்ட் ஒன் விலைக்கு போட்டிருக்காரு. இதை அடிச்சிருக்காருங்க. சான்ஸ் ஃபோர் போயிருச்சுங்க. மிகப்பெரிய ஆறு. சத்தி பதிவு பண்ற முதல் ஆறு இது. சூப்பராக அடிச்சாரு. நெக்ஸ்ட் ஒன் வெள்ளைக்கு வந்துச்சு. கண்டிப்பாக ஒயிட் கொடுத்துருவாங்க.
பார்த்து பார்த்து பார்த்து.
போன பால் ஒரு ஒயிடு. நெக்ஸ்ட் பால் உடச்சு வந்துச்சு. கனெக்ட் பண்ண முடியல. Dot ball. Again ஒரு டாட் பாலை பதிவு பண்றாரு இங்க சதீஷ். நெக்ஸ்ட் ஒன் விலைக்கு போட்டாரு, பேட்ல நிக்கு. அம்பேர் என்ன சொல்றாங்கன்னா விக்கெட் கொடுத்துட்டாங்க இங்க. ஸோ நல்லா ஆடிக்கிட்டு இந்த பேட்ஸ்மேன் சக்தி அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா மணி வந்திருக்காரு. சதீஷோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. குத்துன எடுத்து எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் டாட் பால். மூணு ஓவருக்கு இருபத்தி ஏழு ரன் அடிச்சிருக்காங்க.
பின்னாடி போவாங்க, ரெடியா
நாலாவது ஓவர் போட சரவணன் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சி வந்துச்சு, சும்மா தூக்கி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் ஒன் பவுன்ஸ். நல்லா சேவுங்க இங்கே. ஸோ இங்கே ஒன்று ரெண்டு ஓடிடுவாங்க கண்டிப்பாக. ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் கால்லே போட்டு கொடுத்துருக்காருங்க இங்கே. ஸோ காலில் போட்டு வாட்டுக்கு உருண்டு ஓடிக்கிட்டு இருக்கு. கலெக்ட் பண்ணுறதுக்குள்ளே கண்டிப்பாக இங்கே ரெண்டு ரன் ஓடிடுவாங்க. ரெண்டு ரன் ஓடி வந்துட்டாங்க. அகெயின் ஒரு ரெண்டு ரன் அடிக்கிறாங்க. நெக்ஸ்ட் ஒன் விலைக்கு போட்டாரு, ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு. Chance four one bounce. Boundary போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். போயிடுச்சுங்க. ஸோ ஒரு பவுண்டரி பதிவு பண்ணுறாரு இங்கே மணி. நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை. நல்ல சிவங்க பேக்கப் ஃபீல்டர் இங்கே. ரன் அவுட்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா இல்லை, ஒரு ரன் ஓடிட்டாங்க இங்கே ஃபாஸ்ட்டாகவே. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. ஸ்டெப் அவுட் பண்ணி பார்த்தது போனது சூப்பராக போட்டிருக்காரு. Dot ball. Next one ஒரு ஃபுல் டாஸ் பால் திருப்பிட்டாருங்க. சான்ஸ் ஃபார் ஒன் பவுன்ஸ் போயிடுச்சுங்க இங்கே பவுண்டரி.
ஏன்னா கொடுக்குற சும்மா ஏன்
ஸோ கடைசி பால்ல ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுத்துருக்காரு இங்கே மணி. நாலு ஓவருக்கு நாற்பது ரன் அடிச்சிருக்காங்க இங்கே.
நீங்க போடுங்க.
பன்னெண்டுக்கு இருபத்தாறா இங்கே மேட்ச் மாறிடுச்சு. ஃபிஃப்த் ஓவர் போட சரவணன் வந்திருக்காரு. சரவணனோட ஃபர்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை திரும்பினதை பார்த்து தெளிவாக போட்டிருக்காருங்க. ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாரு இங்கே சரவணன். சரவணனோட நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்தில் திருப்பி இருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா நல்ல டேக்கு இங்கே சதீஷ். ஸோ நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் அவரோட விக்கெட் இங்கே பறி போயிடுச்சு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே பாலா வந்திருக்காரு. சரவணனோட நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்தில் ஆஃப் சைடில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் நல்ல சேவுங்க இங்கே. ஸோ இங்கே ஒன்று ரெண்டு கண்டிப்பாக ஓடிடுவாங்க. இல்லைங்க ரெண்டு ரன் ஓடிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் உடச்சு வந்துச்சு, ஒய்டு கொடுத்துருக்காங்க இங்கே. நெக்ஸ்ட் ஒன் டேக்கிங் லென்த்தில் ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் நல்ல சேவுங்க இங்கே. இங்கே ஒன்று ரெண்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா ஓடி வந்துட்டாங்க. ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை தெளிவாக அடிச்சிருக்காரு. இங்கே ஃபீல்டர் சூப்பராக தேக்கி கொடுத்துருக்காருங்க இங்கே சரவணன். ஸோ இங்கே ஒரு ரன் மட்டும்தான். நெக்ஸ்ட் ஒன் உடச்சி வந்துச்சு, பேட்டில் நிற்கு, கீப்பர் நல்ல ஸ்டாப். இங்கே டாட் பாலை பதிவு பண்ணுறாரு சரவணன். அஞ்சு ஓவருக்கு நாற்பத்தி ஆறு ரன் அடிச்சிருக்காங்க.
ஆறுக்கு இருபத்தி ரெண்டா மேட்ச் இங்கே மாறிடுச்சு. பவுலிங்கில் பாலு, ஸ்ட்ரைக்கில் பாலா. ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சி வந்துச்சு, ஆஃப் சைடில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஒரு குத்தி பவுன்ஸ் ஆனிச்சு. நல்ல சேவ். இங்கே ஒன்று ரெண்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா ரெண்டு அவுட்டாக மாற்றிட்டாங்கங்க. ஸோ ஒரு ரன் ஒரு விக்கெட். பாலா அவரோட விக்கெட் இங்கே பறி கொடுக்குறாரு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இனியன் வந்திருக்காரு. அஞ்சுக்கு இருபத்தி ஒன்றா இங்கே மேட்ச் மாறிடுச்சு. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சி வந்துச்சு. கீப்பர் மிஸ் பண்ணால் இங்கே பேக்கப் ஃபீல்டர் நல்லா சேவ். இங்கே ஒரு ரன் மட்டும் தான் ஓடுவாங்க. நெக்ஸ்ட் ஒன் உடச்சி வந்துச்சு. லாங் ஆனில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபோர் ஒன் பவுன்ஸ். நல்ல சேவ் இங்கே சதீஷ். ஸோ இங்கே ஒன்று ரெண்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா ரெண்டு ரன் ஓடிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் அடிச்சுட்டாருங்க. இதை சான்ஸ் ஃபோர் போயிருச்சுங்க. மிகப்பெரிய ஆறு. மணி பதிவு பண்ற ரெண்டாவது ஆறு இது. சூப்பராக அடிச்சிருக்காரு.
Next one. அடிச்சுட்டா.
ரெண்டுக்கு பத்தா இங்கே மேட்ச் மாறிடுச்சு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் விலகி வந்து அடிச்சிருக்காரு. Chance four one bounce two bounce boundary போயிடுச்சுங்க இங்கே. ஸோ ஒன்றுக்கு ஆறா மேட்சை மாற்றிட்டாரு இங்கே மணி. நெக்ஸ்ட் ஒன் விலகி போட்டிருக்காரு. போயிட்டு கொடுத்துட்டாங்க இங்கே. ஒன்றுக்கு அஞ்சா இங்கே மேட்ச் மாறிடுச்சு. நெக்ஸ்ட் ஒன் விலகி வந்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபோர். அங்கே சதீஷ் இருக்காரு, அவர் ஸ்டாப் பண்ணி கொடுத்துட்டாருங்க. இங்கே ஒன்று ரெண்டு ரன் ஓடிட்டாங்க. ஸோ இதோட இந்த மேட்சை வின் பண்ணுறாங்க Vilapatti.